இந்த ஃபீல்டுக்கு பார்த்தீங்கன்னா டாக்டர் சாயில் கொடுத்து பதினஞ்சு நாள் ஆச்சு. பார்த்தீங்கன்னா இலை நல்லா அகலமாக வந்துட்டுருக்குது. இந்த இலை வந்து அகலமாக வரும்போது பார்த்திங்கன்னா என்ன நடக்கும்னா, ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிறது வந்து அதிகப்படியாக நடக்கும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து நாலு கிராம் வந்து உணவு உற்பத்தி பண்ணிக்கும் செடி. இந்த மாதிரி இலைகள் வந்து அகலமாக வரும்போது நல்லா விரிஞ்சு இந்த மாதிரி நிற்கும்போது சூரிய ஒளி மூலயமா வந்து ஒளிச்சேர்க்கை நடக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உணவு உற்பத்தி அதிகப்படியாக நடக்கும். உணவு உற்பத்தி அதிகப்படியாக நடக்கும்போது ஒரு செடிக்கு வந்து முழுமையாக வந்து அந்த உணவு வந்து போய் சேரும்போது அதுக்கு உண்டான நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது வந்து அந்த செடிக்கு கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும்போது நமக்கு வாழையில் வரக்கூடிய இந்த சருகு நோய், மேக்ஸிமம் சருகு நோய் வந்து வர்றது வந்து தடுக்கப்படும். நம்ம டாக்டர் சாயில் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய உரங்களை வந்து செடி முழுசாக எடுத்துக்கும். ரூட்டில் இருக்கிற நோய்களும் வந்து முழுமையாக வந்து கிளியர் ஆயிரும். ரூட்டில் இருக்கிற நோய்கள் கிளியர் ஆகிட்டு அதிகமான ஜல்லி வேர்கள் வந்து உற்பத்தி ஆகும். அந்த ஜல்லி வேர்கள் அதிகமாக உற்பத்தி ஆகும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த செடிக்கு வந்து முழுமையான வந்து உணவு போய் நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள் போய் சேரும். அந்த உரங்கள் வந்து போய் சேரும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ரீனரி வரும், இலை நல்லா அகலமாக வரும். இந்த மாதிரி இலை நல்லா அகலமாக வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிறது வந்து நல்லா நடக்கும். இந்த ஒளிச்சேர்க்கை வந்து ந நடக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு செடிக்கு நல்லா உணவு உற்பத்தி கிடைக்கும். அதனால் நோய் இல்லாத பயிர்களை உருவாக்க வேண்டும் என்று விவசாயிகள் நினைத்தால் நீங்கள் வந்து டாக்டர் சாயில் யூஸ் பண்ணுங்கள். டாக்டர் சாயில் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா இலை வந்து அகலமாக வரும், நோய் தாக்குதல் வந்து முழுமையாக கண்ட்ரோலுக்கு வரும். Thank you விவசாயிகளே.